ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ட்ராய்னு சொல்லக்கூடிய இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்துக்கிட்டேருந்து வந்திருக்கிற ஒரு முக்கியமான அப்டேட்டை பார்த்துடலாம். ஏற்கனவே ட்ராய்கிட்டேருந்து எஸ்எம்எஸ்க்கும் காலுக்கும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி ரீசார்ஜ் பண்ண சிரமப்படுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப உதவி பண்ணியிருந்தாங்க trai. அந்த வகையில் ட்ராய்கிட்டேருந்து மறுபடியும் இன்னொரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. அது என்னங்கிறத இதில் தெளிவாக பார்த்துடலாம். ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்கான டெக் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோவில் போகலாம். trai இப்போ கொடுத்துருக்கிற முக்கியமான அப்டேட் என்ன பார்த்தோம்னா, நீங்கள் airtel, jio, Vodafone இந்த மூணு சிம் கார்டில் யூஸ் பண்ணுற யூஸராக இருந்தீங்கன்னா உங்களோட சிம் கார்டை ரீசார்ஜ் பண்ணாமலே நீங்கள் நூற்றி முப்பத்தஞ்சு நாள் சிம் சிம் கார்டை ஆக்டிவாக வச்சுக்க முடியும். அது எப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். நீங்கள் ஒரு பிளானை ரீசார்ஜ் பண்ணீங்க, அதில் உங்களுக்கு முப்பது நாள் தான் validity கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். அந்த பிளானோட validity முப்பது நாள் முடிஞ்சதும் jio, airtel, Vodafone இந்த மூணு நெட்வொர்க்காரங்களும் தொண்ணூறு நாள் சிம் கார்டை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு கால அவகாசம் கொடுக்குறாங்க. இப்போ இதில் trai ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது உங்கள்கிட்ட அந்த தொண்ணூறு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் மேற்கொண்டு ஒரு இருபது ரூபாய் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா முப்பது நாள் validity யை சிம் கார்டை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த எக்ஸ்ட்ரா முப்பது நாள் validity முடிஞ்சதுக்கப்புறம் மேற்கொண்டு உங்களுக்கு பதினஞ்சு நாள் கடைசியாக கால அவகாசம் கொடுப்பாங்க. இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு பிளானில் ரீசார்ஜ் பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணாத பட்சத்தில் உங்களோட சிம் கார்டை வேறு ஒருத்தவங்க பேருக்கு கண்டிப்பாக மாற்றி கொடுத்துருவாங்க. இப்போ எப்படி நூற்றி முப்பத்தஞ்சு நாள் வருதுன்னு கேட்கலாம் நீங்கள். அதாவது சிம் கார்டு ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு நெட்வொர்க் கொடுக்குற டைம் தொண்ணூறு நாள். அது மட்டும் இல்லாமல் trai ரூல் படி முப்பது நாள் ப்ளஸ் ஒரு பதினஞ்சு நாள், மொத்தம் உங்களுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு நாள் சிம் கார்டை எந்த ஒரு ரீசார்ஜுமே செய்யாமல் ஆக்டிவாக வச்சுக்க முடியும். இது நான் சொன்ன இந்த மூணு நெட்வொர்க்கு மட்டும்தான். BSNL ஓட கதையே வேறு. BSNL ஓட பிளானை பற்றி பார்த்தோம்னா அவங்க நெட்வொர்க் கவரேஜ் கொடுக்குறாங்களே இல்லையோ, ஆனால் ஆஃபரை மட்டும் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது உங்களோட ரீசார்ஜ் பிளான் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சிம் கார்டை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு நூற்றி எண்பது நாள் உங்களுக்கு validity கொடுக்குறாங்க. எல்லா நெட்வொர்க்கை விட இந்த நெட்வொர்க்கில் தான் உங்களுக்கு சிம் கார்டை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு அதிக டைமை கொடுக்குறாங்க. இந்த கால அவகாசம் எல்லாமே உங்களோட சிம் கார்டை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு நெட்வொர்க்காரங்க கொடுக்குற கடைசியான வாய்ப்பு தான். உங்களுக்கு incoming and out outgoing call வரணும்னா இல்லை எஸ்எம்எஸ் அனுப்பணும்னா நீங்கள் ஏதாவது ஒரு ரீசார்ஜ் பிளானை ரீசார்ஜ் பண்ணியே ஆகணும். ஏற்கனவே வாய்ஸ் காலும் எஸ்எம்எஸும் இருக்கிற மாதிரி ரீசார்ஜ் திட்டங்களை அறிவிக்கணும்னு trai உத்தரவு போட்டிருந்தாங்க. அதுக்கான அறிவிப்பை சீக்கிரமே எல்லா நெட்வொர்க்காரங்களும் கொடுப்பாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.